சார், ஒரு மாற்றுத்திறனாளி ரத்தம் கொடுத்து விழிப்புணர்வு ஏற்படுத்தியிருக்கிறாங்க.
நல்ல விஷயம், அருமையான விஷயம்.
அது
எல்லாருமே கொடுக்கலாம். அதில் மாற்றுத்திறனாளி அப்படின்னு கிடையாது. எல்லா மனிதர்களுமே ரத்தம் கொடுக்குறது, ரத்த தானம் அப்படிங்கிறது ஒரு சிறந்த தானம். தொடர்ந்து எல்லாருமே ஆரோக்கியமாக இருக்கக்கூடிய எல்லாருமே ரத்த தானம் கொடுத்தீங்கன்னா அது மற்றொரு உயிரை காப்பாற்றும். அதனால தொடர்ந்து எல்லாருமே பண்ணலாம்.
வணக்கம். என் பேர் வந்து kiruthika Nethaji. எங்க சொந்த ஊர் வந்து தருமபுரி மாவட்டம் பி பள்ளிப்பட்டின்ற கிராமத்துல இருக்கேன். நான் எதுக்கு ரத்த தானம் கொடுக்கறதுக்கு முன் வந்தேன்னா, நான் அடிபட்டு இருக்கும் போது ரத்தத்துக்கு ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கேன். நான் எம்ல அப்ப வந்து ரத்தமே கிடைக்காம ரொம்ப கஷ்டப்பட்டோம். அப்ப எனக்கு ஒருத்தர் கொடுக்கறதுக்கு முன்னிலையில வந்தாங்க. அப்ப யோசிச்சேன், எனக்கு ரொம்ப நாள் ஆசை இந்த மாதிரி ரத்த தானம் பண்ணணும் அப்படின்ட்டு. அதுக்கான வாய்ப்புகள் எனக்கு எங்கேயுமே அமையல. இந்த மாதிரி எங்க ஊர்ல வந்து முகாம் போட்டிருந்தாங்க. சரி, நானும் வந்து முன்னிலையில வந்து ரத்த தானம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ரத்த தானம் கொடுத்தேன். எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த ரத்த பல உயிர்கள் வந்து காப்பாற்றப்படும். எத்தனையோ ரத்த தானம் ரத்த தானம். அதனால எல்லாருமே வந்து ரத்த தானம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தாழ்மையோட கேட்டுக்கொள்கிறேன்.